வணக்கம். பெஞ்சால் புயல் தாக்கத்தினால் தற்பொழுது கடலூர் மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட இரண்டு மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவதாக அந்தந்த மாவட்ட நிர்வாகங்கள் தற்பொழுது பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் வந்து தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பெஞ்சால் புயலின் தாக்கத்தினால் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்கள் பலத்த சேதத்தை வந்து சந்தித்திருக்கின்றன. அனைத்து வித ஏரியாக்களிலுமே தற்பொழுது தண்ணீர் தேங்கி இருக்கிறது. முழுமையாக இன்னும் தண்ணீர் அகற்றப்படவில்லை. அதே போன்று பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய பாட புத்தகங்கள் உள்ளிட்டவை தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. கடந்த காலங்களைப் போல கஜா புயல், வர்தா புயலில் போன்ற பாதிப்பை தற்பொழுது இந்த வடக்கு மாவட்டங்கள் தற்பொழுது சந்தித்திருக்கிறது. புதுவை அரசுமே கூட பல்வேறு நிவாரண உதவிகளையும் தற்பொழுது அறிவித்திருக்கிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய ஆஹ் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் பணமானது தரப்படும் என தெரிவித்திருக்கிறது. அதே போன்று விழுப்புரம் மற்றும் கடலூர் உள்ளிட்ட இரண்டு மாவட்டங்களுமே தற்பொழுது முழுமையான ஒரு சேதத்தை சந்தித்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் பார்த்தோம்னால் ஐம்பது சென்டிமீட்டர் மழை, வரலாறு வரலாறு காணாத மழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. இதனால் விழுப்புரம், திண்டிவனம், மரக்காணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலுமே தற்பொழுது தண்ணீரானது சூழப்பட்டிருக்கிறது. அதே போன்று விக் விக்கிரவாண்டி முண்டியம்பாக்கம் சாலை பார்த்தோம்னால் தற்பொழுது தண்ணீரால் தத்தி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் இன்று ஐந்து ரயில்கள் ரத்து செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று திருச்சி சென்னை நெடுஞ்சாலை முழுவதுமே தற்பொழுது அரசூர், முண்டியம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீரால் சூழப்பட்டிருப்பதனால் அந்த பகுதிகளில் வந்து பேருந்து உள்ளிட்டவை செல்ல முடியாத ஒரு சூழல் நிலவுவதால் தற்பொழுது விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கு தற்பொழுது விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த நிலைமை சீராக இன்னும் ஒரு இரண்டு தினங்கள் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முதல்வர் அவர்கள் பார்வையிட்டார். நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்வையிட்டார். அதே போன்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பார்வையிட்டிருக்கிறார்கள். புயல் நிவாரண நிதி கேட்பதற்கு தமிழக அரசு வந்து பார்த்தோம்னால் உத்தேசித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் முழுமையாக அந்த மீட்பு பணிகள் முடியும் வரை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது தற்பொழுது அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. வருவாய்த்துறை, பேரிடர் மீட்பு துறை சார்பில் மீட்பு பணிகள் முழு வீச்சில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. வீடுகள் இழந்தவர்களுக்கு உடனடியாக நிவாரணம், அதே போன்று ஆடு மாடுகள் இழந்தவர்களுக்கு நிவாரணம் உள்ளிட்டவை, பள்ளி பாட புத்தகங்களை இழந்தவர்கள் என்று சொன்னால் இன்னும் ஒரு சில தினங்களில் அரையாண்டு தேர்வுகள் வர இருக்கிறது. அவர்களுக்கு பாட புத்தகங்களை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையானது தமிழக அரசிற்கு தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது.